காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகிலேயே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்து சுடர் போலே நில ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு காட்டுக்குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். என்ற சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும்.